ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து நாம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் பிரியேன் என்றல் என்ற தலைப்பில் இப்பொழுது 10 பாடல்களை அறிவுள்ளார்கள். சென்ற பதிவில் பிரிவாற்றாமை கூறியவர் இப்பாமாலையில் நின் திருவருள் ஞானமை சித்தி பெற்று பேரின்ப வாழ்வு அடையும் வரை உன்னை விட்டு நான் ஒருபோதும் நீங்கேன் என உள்ளம் உருகி பாமாலை தொடுக்கிறார் நம் அருள் அரசராகிய நம் பெருமான். ஒன்றாவது பாடலில், அப்பா நான் பற்பல கால் அறைவதென்ன, அடியேன் அச்சமெல்லாம் துன்பமெல்லாம் அறுத்து விரைந்து உவந்தே இப்பாரில் இது தருணம் என்னை அடைந்தருளி எண்ணமெல்லாம் முடித்து என்னை ஏற்றுக்கொள்வாய் எனிலோ தப்பாமல் உயிர் விடுவேன். சத்தியம் சத்தியம் நின் தாளிணைகள் அறிகைது தயவுடையோ எவர்க்கும் துப்பாகி துணையாகி துளங்கியமை துணையே சுத்த சிவானந்த அருஜோதி நடத்தரசே என இப்பாடலை பதிவு செய்கிறார். இப்பாரில் இது தருணம் என்னை அடைந்தருளி ஈன உலகத்து இடர் நீங்கி இன்புறவே சாகாருளமுதம் தானந்தி நாகா அதிபர் சொல் நடராஜா மன்றோங்கும் செல்வா கதவை திரை என்கின்றார். நாகா அதிபர் என்றால் நல்ல பாம்பு எங்கெல்லாம் இறை திருவுருவ படங்களில் போட்டுள்ளதோ அங்கெல்லாம் மூச்சுக்காற்று. எப்பொழுது இந்த மூச்சுக்காற்றாக மனம் அடங்குகிறதோ அப்பொழுது உள்ளொளியின் அசைவு நடனம் காணலாம் என்கின்றார். இடது கண் மனம், வலது கண் அறிவு, புருவ மத்திய ஆன்ம அறிவு ஒளிக்குள் ஒளியாக மறைந்துள்ளார். அவரை காண சாருலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சர்க்குருவை என்கின்றார். உத்தமர் இறைவர். இவர் அண்டவெளியில் பெரும் ஜோதியாக பேரறிவாக மறைந்துள்ளார். அவர் கூடியபடி இவர் செயல்பட்டு அருட்பெருஞ்சோதி இறை அனுபவத்தை இவர் கண்டு கலந்து கனிந்து கொண்டதால் உத்தமன் ஆகுக ஓங்குக என்று இவரை ஆசீர்வாதம் செய்தார். இவர் கடவுள் நிலையறிந்த அம்மயமாகி நாம் அந்த இறை அனுபவம் பெற பாதை காட்டியுள்ளார்.
அப்பா, நான் பற்பலகால் அறைவதென்ன? உலகியல் சார்ந்த அப்பா அவர் உபகாரத்தால் பெற்ற தந்தை, உண்மையான தந்தை அருட்பெருஞ்சோதி இறைவன். அவர் தான் நம் திருச்சிற்றம்பலத்தில் ஒளிக்குள் ஒளியாக மறைந்து நின்று இயக்குகிறார். நாம் அவரை அறிய முடியவில்லை. காரணம், அவரவர் விருப்பு செயல்பாட்டுக்கு ஏற்ப ஆன்ம அறிவு செயல்படும். இவர் நான் ஏன் பிறந்தேன், என் உயிர் ஏன் பிரிகிறது, எவ்வாறு பிரியாமல் தடுப்பது போன்ற பல புரியாத வினாக்களுக்கு விடை கண்டார். இவரை வருவிக்க போற்றதே ஆசிரியர் தகுதியுடன் நம்மை திருத்தி சுத்த சன்மார்க்கத்தில் சேர்க்கத்தான் வந்துள்ளார். அப்போ ஆசிரியர் கூறுபடி கேட்டு செயல்படணும். ஐயாவுக்கு ஆசிரியர் இறைவர். இவரை இன்னும் உருவ என் உயிர்தான், உயிர் இரக்கம்தான் ஒன்றதில்லை எனவும், இரக்கம் என் உயிர் என வேறில்லை, நிலைவரும் இரக்கம் நீங்கள் என் உயிரும் நீங்கும் எனவும், என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாய் இருக்கவே இசைவித்து உலகில் மன்னி வாழ்வுற வருவித்த கருணை நீ வள்ளல் எனவும் தெளிவுபட கூறுகிறார். அப்படி உலகியல் அருளியல் சார்ந்து வாழ்கின்ற நான், அப்பா நான் உனக்கு பற்பகாலம் சொல்லியா தெரியணும் என்கின்றார். அடியேன் அச்சமெல்லாம் துன்பமெல்லாம் அறுத்து விரைந்து வந்தே அகவலிலே செடியறு தேதிட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என்கின்றார். நாம் செடி என்பது எப்படி செடி வளர்ந்து கொண்டே உள்ளதோ அதுபோல் நாம் செய்த தீவினையின் செயல் வளர்ந்து கொண்டே உள்ளது. ஆக நாம் செய்த தீய செயல் ஒளிந்து புண்ணிய செயல் கூடினால்தான், வினை ஒளிந்தால்தான் அடியார் அடியேன் அச்சம் உலகிற் சார்ந்து பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை இந்த 7 நிலை பயம் ஒழிய 7 நிலை காமம், கோபம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம், கொலை நம்மிடம் நீங்க நித்திய கர்ம விதி, பொது விதி, சிறப்பு விதி கூறி இந்திரிய ஒழுக்கம் 21 நின்று ஆகாரம் 2 வேளை, தூக்கம் 3 மணி நேரம், மைத்துனம் உலகிலாருக்கு இருமுறை, அதிதீவிர பக்குவ விருப்ப நன்மையற்று உடைய பெருநெறி சார்ந்தோர்க்கு முழுவதும் நீக்கி பாடுபட்டா பயம் பூஜ்ஜியமாகும் என்கிறார். துன்பம், மரண துன்பம் மிகவும் கொடியது. அதை வருவிக்கக்கூடியது பசி துன்பம். ஜனன வேதனை, நரக வேதனை, மரண வேதனை இவை மூன்றை விட மேலான வாதனை பசிவாதனை. பசிவாதனை நாம் போக்க பெருமான் துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்தமை துணையாக நின்று கூறுகிறார். அப்படி அவர் கூறியபடி செயல்பட்டால் பசி துன்பம் நீங்கும். பசி துன்பம் நீங்க பிற உயிரின் பசியை நீ போக்க நீ செய்த உதவியால் உனக்கு ஆற்றல் கூடி அது அருள் எனும் இறைவனின் தயவால் சக்தி எனும் பேராற்றலாக கூடும்போது உனக்கு பசி துன்பம் நீங்கினால் சுத்த சன்மார்க்க கொடி அனுபவம் அனுபவத்தின் கண் உண்டாகும் என்கின்றார் பேருபதேசத்தில். உலகியலில் விரைந்து வந்தே நீ பேங்கில் பணம் போட்டால் தான் எடுக்க முடியும். சும்மா போய் பேங்கில் பணம் எடுக்க முடியுமா? அருளியலில் உனக்கு வழங்கப்பட்ட பொய்ப்பொருளை கொண்டு நீ பசித்த ஏழைகளின் பசியை போக்கி அழியா பொருளை சேர்க்க வேண்டும். நீ மெய் உணர்ந்து எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியாவது கூவும் காக்கைக்காவது இரும்புக்காவது தினசரி பலகாலம் உயிர்கருணை செய்ய உனக்கு உன் தயவால் உனக்கு ஆற்றல் கூடுமா கூடாதா? அப்படி தினசரி செய்து கூட இந்த அருள் காரியப்படவில்லை என்றால் நாம் செய்த தீய செயல் போக்க புண்ணிய செயல் போதவில்லை என்றுதான் அர்த்தமே தவிர அருட்பெருஞ்சோதி இறைவனையோ நம் பெருமானையோ குறை கூறி எதுவும் ஆகாது. இன்னும் செயல்பாட்டை அதிகப்படுத்தி அருளை பெறணும். பெருமான் கூறுகிறார், பாணிப்பு இளதாய் பரவினோர்க்கு அருள் புரியும் ஆணி புன்னம் பலத்த அருட்பெருஞ்சோதி என்றார். எம்பலம் பெருமான் கூறியது என பாடுபடணும். பாடுபட்டால் விரைந்து வரும். இப்பாரினில் இது தருணம் என்னை அடைந்தருளி எண்ணமெல்லாம் முடித்து, அதாவது 12/4/1871க்கு முன் இறைவர் மனதை வெல்லக்கூடிய வழியை கூறினார். ஆனால் இன்று ஆன்மா வெல்லக்கூடிய வழியை கூற அதன்படி நாம் செயல்பட்டு ஆன்மலாபம் பெற்று கடவுள் நிலையறிந்து அம்மயமாக வேண்டும். அவர் பெற்று நம்மையும் பெற அழைக்கின்றார். அதனால்தான் இது தருணம் என்கின்றார். காரணம், காலமும் நியதி காட்டி எவ்வுயிரையும் தலைக்கும்படி செய்பவர் எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சுதரைவர் என்னை அடைந்தருளி. அருள் என்பது இறைவனின் தயவு. அதை பெற இவர் எவ்வித ஆதாரமில்லா ஏழைகள் பசியை போக்க 23/5/1867 தருமச்சாலை நிறுவி அன்னவரம் செய்து இவர் செய்த தயவெனும் ஆற்றலால் இறைவனின் அருள் சக்தியினும் தயவு பேராற்றல் கூடியது. அதனால்தான் அருள் செய்ய இது நல்ல தருணம் என்கின்றார். எண்ணமெல்லாம் முடித்து மரணமில்லாத பெருவாழ்வு பெற்றார். தன்னை போல் எல்லா உயிரும் பெற வேண்டும், இதுதான் இவர் எண்ணம். என்னை ஏற்றுக்கொள்வாய். இவரை அவர் ஏற்றுக்கொண்டு பேரின்ப சக்தி பெருவாழ்வாகிய மரணமில்லா பெருவாழ்வை பெற்றார். பெற்றேன் என்று மிரவாமை பேதம் தவிர்த்தேன் என்று கூறுகிறார். தப்பாமல் உயிர்வேன். உன்னை மறந்தால்தானே, நீ கூறியபடி செயல்படாமல் இருந்தால்தானே உயிர் பிரியும். இவர் அவர் மறக்கவில்லை. அவர் கூறியபடி அகத்திலும் புறத்திலும் நடந்தார். அதனால்தான் சத்தியம் சத்தியம் என்கின்றார். உலகியலிலும் சரி அருளியலிலும் சரி, நின் ஒளியை அறிய, மறைந்துள்ள நிலையை அறிய தயவுடையவர் எவர்க்கும்.
எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்மூர் போல் எண்ணி செயல்படணும். துப்பாகி அவரவருக்கு அனுபவ பொருளாகி துணையாகி உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூறலாம் விலகனி அடைந்து விளக்குக மகிழ்கெனும் மண்ணுலகத்திலும் விண்ணுலகத்திலும் வணங்க தக்கோன் என பெருமானை வைத்து துளங்கிய மெய்த்துணையே இவ்வுலகில் அல்குதல் இன்றி குறைவுவின்றி எல்லா உயிரையும் காப்பாற்றி மேலேற்ற உண்மையாக துணையாக உள்ளார் நம் பெருமான். சுத்த சிவானந்தம் காட்டின் இயக்கமாகிய மனதை ஜீவகாருண்ய செயலால் பலகாலம் தினசரி செயல்பட்டு ஆன்மா எனும் ஒளி இயக்கத்துடன் இணைக்க அருள் இறைவனின் தயவு ஜோதி பேராற்றல் நீ தயவால் தயாவண்ணமானால் உள்ளொளி நசவாகிய நடத்தை உன்னை பார் உன்னுள்ளே என்னை பார் என தெளிவுபட கூறுகிறார் நம் பெருமான். பாடுபட்டால் பலனடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்றுவார்கள். உள்ளாவிரதம் கோளையமெல்லாம் ஓங்க நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.